அப்பா அப்பா அப்பப்பா அப்பப்பா அப்பா அப்பா என்ன மன்னிச்சிருங்க, என்ன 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 விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, மன்னிச்சு விட்டுருங்க. நான் வீட்டுக்கு தான் போயிட்டு இருந்தேன், வழி தவறி இங்க வந்துட்டேன். என்ன மன்னிச்சு விட்டுருங்க.
குருவே, குருவே, இவர்தான் சித்தசேன், என்னுடைய அண்ணன். இவரை பார்த்து நீங்க பயப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்ல. ஹா ஹா.
யாரோட அண்ணன்?
அவளோட அண்ணன். நான் அவளோட அண்ணன் சித்தசேன். வணக்கம் ராஜகுரு தத்தாச்சாரியா அவர்களே.
குருவே,
இதையே முன்னாடியே சொல்லல.
குருவே, நீங்க இந்த அர்த்த ராத்திரியில எதுக்காக வந்திருக்கீங்க?
அது உனக்கு தெரியாதா?
ஹா,
உன்னை பார்க்கதான். இந்த வழியா போய்கிட்டு இருந்தேன். இவ எப்படி இருக்கான்னு பார்க்க வந்தேன். எப்படி இருக்க சௌதாமினி தேவி?
நல்லா இருக்கேன்.
குருவே, என் மனசுல ஒரு சந்தேகம் ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க வந்தீங்களா, இல்ல வேற ஏதாவது காரணத்துக்காக வந்தீங்களா?
என்ன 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 காரணத்துக்காக வந்திருப்பேன் சொல்லுங்க?
அது உங்களுக்கு தானே தெரியும்.
நல்லா கேட்டுக்கங்க. இந்த மாதிரி கேள்வி எல்லாம் என்கிட்ட கேட்க முதல்ல நீங்க யாரு?
நான் தான் முன்னாடியே சொன்னனே குருவே, நான் இவளோட அண்ணன், சௌதாமினி தேவியோட அண்ணன் சித்தசேன். தெரிஞ்சுக்கோங்க.
அப்ப நீங்களும் தெரிஞ்சுக்கங்க. நான் தான் விஜயநகரத்தோட ராஜகுரு. எங்க நுழையறதுக்கும் எனக்கு யாரோட அனுமதியும் தேவையில்லை. அனுமதியே இல்லாம நான் எங்க வேணாலும் நுழையலாம். நான் எங்க வேணாலும் எப்ப வேணாலும் என் இஷ்டத்துக்கு போகலாம். புரியுதா உங்களுக்கு? ஆ
நான் கூட தான். நான்
ஆ ஆ அப்ப நான் வீட்டுக்கு கிளம்புறேன். நாளைக்கு காலையில எழுந்ததுமே அரசவைக்கு வந்திருக்கிற சிறந்த இசைக்கலைஞர்களை தேர்ந்தெடுக்கிற வேலைய என்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க.
அட கடவுளே! கலைக்குழு நடத்துற கூட்டத்துல நான் கலந்துக்கணுமே. மறந்துட்டனே மறந்துட்டனே மறந்துட்டனே. கலைக்குழுவோட கூட்டத்துக்கு நான் போகாததுனால அவங்க நல்ல முடிவை எடுத்தாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியலையே. அட கடவுளே!
அரசவைக்கு வரப்போற இசைக்கலைஞர்கள்ல சிறந்த இசைக்கலைஞர்களை தேர்ந்தெடுக்க போறீங்களா?
சிறந்த இசைக்கலைஞரை தேர்ந்தெடுக்கணும்.
குருவே, சிறந்த இசைக்கலைஞர் உங்க முன்னாடியே நின்னுட்டு இருக்காரு.
எங்க இருக்காரு?
ஆஹா, இங்க சித்தசேன் என்னோட அண்ணன்.
எங்க?
இவர மாதிரி ஒரு நல்ல இசைக்கலைஞரை விஜயநகரத்துல மட்டும் இல்ல, மொத்த உலகத்திலயும் கண்டுபிடிக்க முடியாது.
சரியாதான் சொன்னீங்க.
இவர மாதிரி மிருதங்கம் வாசிக்கிறதுல எவ்வளவு திறமையோட இருந்தா அந்த கலையும் அந்த கலைஞரும் ஒன்னா இணை பிரியாம இருப்பாங்க.
ஆமா குருவே, ஆமா,
ஆஹா.
குருவே, உங்க ஆசீர்வாதத்துல சிறந்த இசைக்கலைஞருக்கான விருதை எங்க அண்ணனுக்கே கொடுத்துருங்களேன். ஏன்னா அவருதான் அதுக்கு தகுதியானவரு.
சௌதாமினி, சௌதாமினி, என்னால எப்படி கொடுக்க முடியும்? மகாராஜாவே நியமிச்ச கலைக்குழு அது. அந்த குழுவுல நிறைய பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த குழுவுல இந்நேரத்துக்கு யார் சிறந்த கலைஞர்னு முடிவு எடுத்திருப்பாங்க.
இல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க என்னோட அண்ணனுக்கு அந்த விருதை வாங்கி தரலனா உங்ககிட்ட நான் எப்பவுமே பேச மாட்டேன். ஆமா, அப்புறம் நான் உங்களை பார்க்கவும் மாட்டேன்.
ஆனா அது வந்து, அட கடவுளே, என்ன சோதனை இது. ஆ, சரி சரி, நான் உங்ககிட்ட என்ன சொல்றேனோ அதை மட்டும் செய்யுங்க.
கண்டிப்பா குருவே.
ம்.
ஐயோ வா, உங்க அம்மா கிட்ட இருந்து எவ்வளவு பால் தான் குடிப்ப? வா.
ஐயா, அந்த கண்ணுக்குட்டிய தாய்கிட்டேன்னு பிரிச்சிடாதீங்க. ஒரு அம்மா தன்னுடைய குழந்தைக்கு நிறைய அன்பை கொடுத்தாகணும். அப்பதான் உங்களுக்கு நல்ல ருசியான பாலும் கிடைக்கும்.
பண்டித ராமகிருஷ்ணா, நீங்க சொல்றதுனால இத நான் செய்யறேன். வா, வீட்டுக்கு போலாம். நீ அதை கேள்விப்பட்டியா? அவன் கை வைக்காமையே மிருதங்கத்தை வாசிக்கிறானாமா.
கை வைக்காமலே என்னமா வாசிக்கிறான். அந்த இசையை கேட்டா உடம்பு சரியில்லாத கூட பொழைச்சிப்பான்.
யாரோ ஒரு மாயக்காரன் விஜயநகரத்துக்கு வந்திருக்கானா?
நானும் கேள்விப்பட்டேன்க்கா.
ராமா, ஜாக்கிரதையா இருந்துக்கோ. எவனாவது மாயாவின்னு சொல்லிட்டு ஊருக்கு வந்துடுறான், அவன் கூட சேர்ந்து பிரச்சனையும் வந்துடுது. அதெல்லாம் கடைசியில உன் தலையில தான் வந்து விழும்.
உன் வாயில நல்லதே வராத பந்து.
கோத்துவால், எல்லாம் ஒழுங்கா போய்கிட்டு இருக்குன்னு நம்புறேன்.
மந்திரியாரே, நம்ம காவல் பலமா தான் இருக்கு.
அங்க பாருங்க குருவே.
வணக்கம் பண்டித ராமகிருஷ்ணா.
வணக்கம்.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர்.
வாழ்க!
பண்டித ராமகிருஷ்ணா.
மகாராஜா,
நான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நீங்க என்னோட இந்த மீசையை காப்பாத்தி கொடுத்திருக்கீங்க.
உண்மை என்னன்னா மகாராஜா, நான் என்னோட குடுமியை தான் காப்பாத்திருக்கேன்.
இப்ப எனக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணன் குடுமி இல்லாம எப்படி இருப்பாருன்னு யோசிக்க தோணுது.
குடுமி இல்லாமையா?
சரி, இன்னைக்கான வேலைகளை ஆரம்பிப்போம். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இன்னைக்கு நம்மளுடைய தர்பாரின் கலைக்குழு நமது விஜயநகர சாம்ராஜ்யத்துடைய மிக சிறந்த இசைக்கலைஞருடைய பெயரை இப்போ அறிவிக்க போறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் ஒன்ன சொல்லிக்க விரும்புறேன். அதாவது மகாராணி திருமலாம்பா அவங்க தன்னுடைய கைகளாலேயே அந்த சிறந்த இசைக்கலைஞருக்கு பரிசையும் சன்மானத்தையும் கொடுத்து பாராட்டணும்னு ஆசைப்படுறாங்க.
மகாராணி சின்னாதேவி வாழ்க! மகாராணி திருமலம்பா வாழ்க! மகாராணி சின்னாதேவி வாழ்க!
வாழ்க!
மகாராணி திருமலம்பா வாழ்க!
வாழ்க!
மகாராணி சின்னாதேவி வாழ்க!
வாழ்க!
மகாமந்திரியாரே.
மகாராஜா,
இந்த போட்டியில கலந்துகிட்ட எல்லா இசைக்கலைஞர்களையும் சகலவிதமான மரியாதையோட உள்ள அழைச்சிட்டு வாங்க.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம்.
வணக்கம் மகாராணி.
மகாராணி.
வணக்கம்.
வணக்கம் குரு.
வணக்கம்.
உங்க எல்லாரையும் இந்த அரசவைக்கு நான் வரவேற்கிறேன்.
மகாராஜா.
சொல்லுங்க குருஜி, என்னாச்சு?
இந்த அற்புதமான நிகழ்வை கொண்டாட்டமா மாத்துறதுக்காக நான் ஒரு விசேஷமான ஏற்பாடு பண்ணிருக்கேன். நீங்க எனக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் அதை பத்தி உங்ககிட்ட சொல்றேன்.
நிச்சயம் குருஜி, சொல்லுங்க.
நன்றி மகாராஜா. மகாராஜா, நான் இந்த அரசவை நாட்டிய கலைஞரான சௌதாமினி தேவியோட நாட்டியத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன். நான் ஒரு விஷயத்த தெளிவா நம்புறேன். சௌதாமினி தேவி மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. அவங்க தன்னோட நாட்டியத்தால இந்த அரசவையில இருக்கிற எல்லாரையும் மகிழ்ச்சி கடல்ல ஆழ்த்திருவாங்க.
கண்டிப்பா குருஜி, எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு.
ரொம்ப நன்றி மகாராஜா.
நீங்க எல்லாரும் உங்க இடத்துல உட்காரலாம்.
போலாம்.
ஆஹா.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் சௌதாமினி தேவி.
வணக்கம் பெரிய மகாராணி அவர்களே.
வணக்கம்.
வணக்கம் சின்ன மகாராணி அவர்களே.
வணக்கம்.
மகாராஜா, தயவு செஞ்சு என் கலையை உங்க முன்னாடி அரங்கேற்ற எனக்கு உங்களோட அனுமதி கொடுங்க.
நிச்சயமா, மிக்க மகிழ்ச்சியோட நான் அனுமதி தரேன்.
நன்றி மகாராஜா.
சௌதாமினி தேவி, நீங்க யாரையாவது எதிர்பார்த்து?
ஐயோ, இங்கே வந்துட்டானே.
இங்கே வந்துட்டா குருவே பேய், பேய் குருவே பேய் பேய் பேய்.
குருஜி, குருஜி, என்ன பேய் வந்துருச்சு குருஜி, பேய் பேய்.
தனி சைகை காட்டுறாரு பாரு பாரு.
எதையோ காட்டுறாரு.
ராமா, இவனை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இவன் தான் நம்ம ஊரே பேசிட்டு இருக்கிற மாயக்காரன். இப்ப நம்ம அரசவைக்கு வந்துட்டான். அடுத்து வர போற பிரச்சனைக்கு இப்பவே விடை தேட ஆரம்பிச்சிடு.
பிரமாதம் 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 பிரமாதம். ஆஹா.
அற்புதமா இருந்துச்சு, ரொம்பவே அருமையா இருந்துச்சு.
<laughs>
மரியாதைக்குரியவரே, நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மகாராஜா, என்னோட பேரு சித்தசேன். அரச நடன கலைஞர் சௌதாமினியோட அண்ணன்னா.
அருமை சித்தசேன் அவர்களே, நீங்க ரொம்பவே அருமையா வாசிச்சீங்க. உங்க கை விரல்களே அதுல படாம நீங்க வாசிச்ச அந்த விதம் ரொம்ப அருமையா இருந்தது. இப்படிப்பட்ட அதிசயத்தை இதுவரைக்கும் நான் பார்த்ததும் இல்ல, கேள்விப்பட்டதும் இல்ல.
ரொம்ப நன்றி மகாராஜா, ரொம்ப நன்றி.
இசைக்கு இனம் தெரியாத சக்திகள் நிறைய இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நல்ல இசையால மழையும் வர வைக்கலாம், இசையால வெளிச்சத்தையும் கொண்டு வர முடியும். ஆனா இன்னைக்கு இசையின் சக்திய உங்களால நான் நேர்ல பார்க்க முடிஞ்சது. உங்க கலை மிகவும் அற்புதமானது சித்தசேன் அவர்களே.
அதோட அந்த கடவுளோட அருளால இவரோட வருகையும் சரியான நேரத்துல தான் நடந்திருக்கு மகாராஜா. ஆமா மகாராஜா, நீங்களும் நான் சொல்றதை யோசிச்சிருக்கலாம். இத கேட்டுட்டு நீங்க ரொம்பவே மகிழ்ச்சியோட இன்னைக்கு சித்துசேன் அவர்களுக்கு இந்த அரசவையில விஜயநகரத்திலேயே மிகச்சிறந்த இசைக்கலைஞர் அப்படிங்கிற விருதை கொடுக்க ஆசைப்படலாம். மகாராஜா, சித்துசேன் அவர்கள் தன்னோட அற்புதமான கலையை பயன்படுத்தி நம்ம எல்லாரையும் மெய்மறக்க வச்சிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னா, சித்துசேன் அவர்களை விஜயநகரத்தோட மிகச்சிறந்த இசைக்கலைஞரா நீங்க அறிவிக்கணும். ஏன்னா அவருக்கு எல்லா தகுதியும் இருக்கு.
குருஜி சரியா தான் சொல்றார் மகாராஜா.
சித்தசேன் அவர்களோட இந்த கலை கண்டிப்பாக மிகவும் சிறந்தது.
மகாராஜா.
சொல்லுங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா.
இந்த போட்டி ஏற்கனவே இந்த விஜயநகரத்துல ஒரு மாசமா நடந்துகிட்டு இருக்கு. பல ஆயிரக்கணக்கான இசைக்கலைஞர்களை எல்லாம் தாண்டி இந்த 4 பேர் தான் சிறந்தவங்களா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் இல்லாம நம்முடைய கலைக்குழு இந்த 4 பேர்ல ஒருத்தரை தேர்ந்தெடுத்து சிறந்த இசைக்கலைஞர்னு அறிவிக்கலாம்னு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த 4 பேர் திறமையை மதிக்காம திடீர்னு வந்த சித்தசேன சிறந்த இசைக்கலைஞன்னு அறிவிக்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் நியாயமா இல்ல மகாராஜா. அதுவும் இல்லாம இசைக்கும் ஒருத்தருடைய சுண்டு விரல் கூட வாத்தியத்துல படாம இசைய உருவாக்குறவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கே மகாராஜா.
பண்டித ராமகிருஷ்ணர் சரியாதான் சொல்றாரு மகாராஜா.
ஆமாமா, பண்டிதர் ராமகிருஷ்ணா சரியாதான் சொல்றாரு.
மரியாதைக்குரிய ஐயா அவர்களே, நீங்க என்ன மட்டும் இல்ல, என்னோட கலையையும் சேர்த்து அவமானப்படுத்துறீங்க. என்னோட திறமைய இந்த ஒண்ணும் தெரியாத இசைக்கலைஞர்களோட ஒப்பிட்டு பாக்குறீங்களா? என்னோட கலை தெய்வீகமானது, புனிதமானது, அற்புதமானது, அபூர்வமானது, தனித்துவமானது. இதுக்கு பின்னாடி எந்த தந்திரமும் இல்ல மகாராஜா. எனக்கு நல்லா புரியுது மகாராஜா, இந்த அரசவையில இருக்கிற எல்லாருக்கும் இந்த சந்தேகம் இருக்குன்னு. நான் ஏதோ மாயமந்திரம் பண்ணி தான் இப்படி பண்றேன்னு அவங்க எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா நான் இப்ப வாசிச்சதுக்கு பின்னாடி எந்த தந்திரமும் இல்ல.
மகாராஜா, நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா அவங்க மனசுல உருவாயிருக்கிற இந்த சந்தேகத்தை கண்டிப்பா முழுசா என்னால தீர்த்து வைக்க முடியும் மகாராஜா.
அனுமதி கொடுக்கிற சித்தசேன் அவர்களே.
ரொம்ப நன்றி மகாராஜா. கடவுளே, என்னை மன்னிச்சிடுங்க. இங்க பாருங்க மகாராஜா,
மணி மணி, அந்த மிருதங்கத்துக்குள்ள ஒண்ணுமே இல்லடா.
அப்படியே நம்ம குருவோட மண்டை மாதிரி.
நீங்களே இத பாருங்க. இத பார்த்துட்டு நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க. இது முழுக்க முழுக்க என்னோட திறமை மட்டும்தான். இதுல எந்த ஒரு மந்திர தந்திரமும் இல்ல.